ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஸ்பெஷல் ரெசிபிங்க. கேரளத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி தாங்க. அது என்னென்னா பழம்பொரிதுங்க. இது வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே ஈஸியாக பண்ணிடலாங்க. கேரளா தான் போய் சாப்பிடணுங்கிறது இல்லை. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மைதா வந்து ஒரு கப் எடுத்திருக்கேங்க. அதே கப்பில் ஒரு 1/4 கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம சுகர் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சுகர் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள் தாங்க நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுங்க. இது லைட்டாக சால்ட்டு, அவ்வளோதான். இப்போ தண்ணி ஊற்றி நம்ம இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் விஸ்க் இருந்தால் விஸ்கில் வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குங்க. நான் வந்து அது இல்லாதனால ஸ்பூன்லேயே யூஸ் பண்ணுறேன். இப்போது நல்லா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நம்ம கலக்கையிலேயே பார்த்தாலே தெரியுங்க, நம்ம நல்லா பஜ்ஜி மாவுக்கு எப்படி கலப்போம் அது மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து ரெடியாகி வந்துட்டுருக்குங்க. லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம கரைச்சி விடணுங்க. பாருங்கள், நல்லா மடிப்பு மடிப்பாக விழுகும். இந்த அளவுக்கு கரைச்சி விடுங்க, கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவை அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம பனானாவை தான் கட் பண்ண போகிறோம். இதுக்கு நான் வந்து நேந்திரம்பழம் எடுத்திருக்கேங்க. இந்த பழத்தில் தாங்க இது ஃபேமஸான டிஷ்ஷு. இதில் தான் செய்யணும். பழம்புரினாலே இப்போ கேரளாவில் இந்த பழத்தை வச்சு தான் நம்ம பண்ணுவாங்க. நான் அதே மாதிரி பண்ணி காட்டியிருக்கேன். இந்த பழம் கிடைக்காதப்போ நீங்கள் நார்மல் வாழைப்பழத்துலேயே செய்யலாம். பட் இதில் செய்கிறப்ப டேஸ்ட்டு அதே மாதிரி இருக்கும். இப்போ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம பஜ்ஜி மாவெல்லாம் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். நீங்கள் முழுசாக சேர்த்துறனாலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பாதியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து குட்டி குட்டி பீசஸாக இந்த அளவுக்கு எடுத்து கட் பண்ணியிருக்கேங்க.
இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க எல்லாத்தையும். பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வாழைப்பழம் ரெடி ஆயிடுச்சு, மாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மாவும் வாழைப்பழமும் கரெக்டாக இருக்குது. இதை நம்ம அப்படி பொரித்து எடுக்கிறதாங்க. ரொம்ப ஈஸிங்க. நம்ம கேரளாவில் போய் இது சாப்பிடணுங்கிறது இல்லைங்க, வீட்லேயே ஈஸியாக பண்ணிடலாங்க. அந்த மாதிரி ஒரு ரெசிபிங்க. இப்போது இதை ஒரு பேன் வச்சு இது நம்ம அந்த கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடாய் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த மாவில் இந்த பழத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பட்டும் படாமல் இந்த மாதிரி, அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்துலேயும் நல்லா முக்கி எடுத்து இங்கிட்ட ஒரு பெரட்டு அங்கிட்ட ஒரு பெரட்டு, அவ்வளோதாங்க. அப்படி அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா முக்கி முக்கி எடுத்து போட்டுருங்க எண்ணெயில். கரெக்டாக இருக்கும் பாருங்கள். நமக்கு வந்து எதுவும் ஒட்டாது, கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே நீங்கள் பரட்டி விட வேணாம், அப்படியே வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா முக்கி முக்கி போட்டுக்கோங்க. நம்ம வந்து இதை அப்படியே விட்டுறோம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி லைட்டாக செவந்து வந்தோடனே இப்படி பரட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். லைட்டாக ஒரு பரட்டு, 2 பக்கம் வெந்து வரணும். நம்ம இப்படி ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் அதே மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. 2 சைடு வெந்தோடனே ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. சாப்பிட சூப்பராக இருக்கும். இது ஒரு ஹெல்த்தியான டிஷ் தாங்க, எல்லோரும் சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம அங்கே சாப்பிட்ற அதே ஃபீல் நம்ம வீட்டில் சாப்பிட்லாம், கிடைக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. 2 பக்கம் வெந்து வந்துருச்சு. நம்ம இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே மாதிரி மீதி இருக்க மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதான். எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ எல்லா மாவையும் நல்லா முக்கி முக்கி போட்டு எடுத்துக்கலாங்க. வாழைப்பழத்தை மொத்தமாக போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், நம்ம பஜ்ஜி மாவு மாதிரி இதை மொத்தமாக போட்டு அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்க போகிறோம். அவ்வளோதான், வேலை இது ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்காகத்தான் நான் அப்படி போட்டேன் செகண்ட் டைமில். இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையும் அப்படியே பரட்டி பரட்டி விட்டு நம்ம அப்படியே எடுத்துட வேண்டியதான். ஒரு நிமிஷம் விட்டு தான் நம்ம பரட்டி விடணும், இல்லைன்னா மாவு பிடிச்சிக்கும். லைட்டாக ஒன் சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு பரட்டி போட்டோம்னா நம்ம கரெக்டாக வந்துடும். இப்போ எல்லாத்தையும் நம்ம பரட்டி பரட்டி விட்டுட்ருக்கோங்க. இது அவ்வளோதாங்க. இது ஒரு ரொம்ப நேரம் ஆகாது, கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 நிமிஷம், அதிகபட்சம் 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம குக்காகி வந்துடுங்க. நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. ஹையாக வேணாம், ரொம்ப லோ வேணாம். நார்மலாக வச்சிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ இதெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. எல்லா பழத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துட்டோம். அவ்வளோதான். எண்ணெய் வடிச்சிட்டுங்க, நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. இது மூணாவது தடவையே போட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான். ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு கேரளாவிலேருந்து செய்யக்கூடிய ஒரு ஃபேமஸான பழம்பொரி ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க. நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. அருமையான டிஷ்ங்க. இதே மாதிரி நிறைய ஃபேமஸான டிஷ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள்.